ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இணைந்து வழங்கும் இலவசமாக பத்து ஆடுகள் கொடுக்குறாங்க அதுவும் செம்மறியாடு வெள்ளாடு இதில் ரெண்டுத்துலேருந்தும் உங்களுக்கு பத்து ஆடு கொடுக்குறாங்க தொண்ணூறு சதவீதம் மானியம் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தில் எப்படி பயன்பெறுவது யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் போன்ற முழுமையான ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஸ்கிப் பண்ணாமல் வரைக்கும் பாருங்கள் இலவசமாக ஆடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இணைந்து வழங்கும் திட்டம் தான் இந்த திட்டம் இந்த திட்டத்தின் பெயர் என்ன இதற்கு தகுதியானவர்கள் யார் என்றதை முழுமையாக பார்க்க போகிறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இது போன்ற பயனுள்ள தகவலை நம்ம சேனலை ஷேர் பண்ணணும் நீங்களும் மிஸ் பண்ணால் பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த திட்டத்தின் பெயர் பார்த்திங்கனாக்கா இது வந்து கால்நடை பராமரிப்பு துறை சார்பாக ஊரக புறக்கடை செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகள் அபிவிருத்தி திட்டம் சொல்கிறாங்க என்னென்னா செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகளுக்கான அபிவிருத்தி திட்டம் சொல்கிறாங்க அது எதனால் கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து தொண்ணூறு சதவீதம் மானியத்துடன் கொடுக்குறாங்க தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இதற்கு விண்ணப்பிக்க நினைக்கிறாங்க எப்படி விண்ணப்பிக்கலாம் ஆடு வழங்கும் திட்டமானது எதனால் கொண்டு வரப்பட்டது என்றால் செம்மறியாடு ஆடு ஏழு புள்ளி மூணு ஆறு சதவீதமும் வெள்ளாடு ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் மட்டுமே உள்ளது ஆட்டின் இறைச்சி அதிகமாக தேவைப்பட்டு வருகிறது இந்நிலையில் செம்மறி மற்றும் வெள்ளாடுகளை அதிக அதிகப்படிப்பதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க தொண்ணூறு சதவீதம் வந்து மானியம் கொடுக்குறாங்க அதாவது பத்து ஆடு வந்து இலவசமாக கொடுக்க போகிறாங்க அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இது அரசு மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நீங்கள் ஒரு பத்து ஆடு வாங்க போறீங்கனாக்கா அந்த பத்து ஆட்டுக்கான காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் ஆகுதுன்னா அதில் தொண்ணூறாயிரம் வந்து வந்து பத்தாயிரம் ஆகுதுன்னா ஒன்பதாயிரம் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டே உங்களுக்கு கொடுத்துரும் மீதி ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் உங்களுக்கு கட்டு வந்து வெள்ளாடு அல்லது ரெண்டுத்துல கொடுப்பாங்கன்ற மாதிரி இந்த திட்டத்தின் பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆடு வழங்க மத்திய அரசானது அறுபது சதவீதம் வழங்குகிறது அடுத்து மாநில அரசு முப்பது சதவீதம் மானியம் கிடைக்கிறார்கள் மொத்தமாக தொண்ணூறு சதவீதம் அரசு வழங்குகிறது சொல்லியிருக்காங்க மீதமுள்ள பத்து சதவீதம் பயனாளிகள் பங்காக இருத்தல் வேண்டும் அதாவது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்கும் மீதி நீங்க ஆயிரம் ரூபாய் செலுத்தினா போதும் கொடுத்திருக்காங்க இத்திட்டத்தில் <this> <this> பணம் பெற்று துறை சார்ந்து அமைக்கப்பட்டுள்ள சந்தை அல்லது ஆடு வளர்ப்போரிடம் நேரில் சென்று தரமான ஆடுகளை நீங்களே வாங்கி வளர்க்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த திட்டத்தை நீங்கள் பயன்பெறணும்னு நினைக்கிறாங்கன்னா இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஆகிடுச்சு சார் நீங்கள் போய் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டதுக்கப்புறம் நீங்கள் போய் உங்களுக்கு பிடிச்ச தரமான ஆடுகள் எங்கே இருக்குது அந்த ஆட்டை போய் பார்த்து நீங்களே தேர்வு செய்து கொள்ளலாம் கொள்ளலான்னு கொடுத்துருக்காங்க இத்திட்டத்தில் நாலு முதல் ஐந்து மாதம் வயதுடைய பத்து செம்மறி ஆடுகள் ஒரு கிடாய் கொடுப்பாங்க பத்து செம்மறி ஆடு கூட ஒரு கிடையா இருக்கும் இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க அல்லது நாலுலேருந்து அஞ்சு மாதத்துக்குள்ளே இருக்கிற செம்மறி ஆடுகள் பத்து செம்மறி ஆடுகள் அப்படி இல்லைன்னா ஐந்துலேருந்து ஆறு மாதம் வயதுடைய வெள்ளாடுகளை வழங்கி வருகிறார்கள் இதுக்கு செம்மறி ஆடு இல்லைனா வெள்ளாடு இதில் எதனா ஒன்று தான் நம்ம மிக்ஸ் பண்ணி வாங்கலாமா சார் செம்மறி ஆடி பத்து அஞ்சும் வெள்ளாடு அஞ்சும் வாங்க முடியுமான்னு கேட்டாங்கனா கண்டிப்பாக கிடையாது எதனா ஒன்று தான் நீங்கள் வாங்க முடியும் செம்மறி ஆடு வாங்கலாம் அதனால் வெள்ளாடு வாங்கலான்ற மாதிரி கொடுங்க இது இதனுடன் ஆட்டு கிடாயுடன் வழங்கப்படுகிறது ஒரு ஆட்டு கிடா கொடுக்குறாங்க இந்த இரண்டிலும் ஏதேனோ ஒரு திட்டம் மட்டுமே பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது விதிமுறை பார்த்தீங்கன்னாக்கா கிடை ஆடுகளாக இருந்தால் பயனாளிகள் ஒரு வருடத்திற்கு பிறகு விற்கக்கூடாது சொல்லி கொடுக்க ஒரு வருடத்திற்குள்ளே நீங்கள் அந்த கிடாவை விற்கக்கூடாது அதற்கு மேலே போச்சால் நீங்கள் விற்றுக்கலாம் அதே போன்று பெட்டை ஆடுகளாக இருந்தால் மூன்று வருடங்கள் விற்கக்கூடாது என்ற மாதிரி உங்களுக்கு கால்நடை பராமரிப்பு துறையிலேருந்து உங்களுக்கு லெட்டர் கொடுத்துருவாங்க அந்த லெட்டரில் அவங்க கொடுத்துருக்க மென்ஷன் பண்ண மாதிரி நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் நம்ம அந்த ஆடு கிடைக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க ஒப்பந்த படிவும் நீங்கள் கொடுக்கணுன்ற மாதிரி கொடுக்குறாங்க இந்த இலவச ஆடு வழங்க திட்டத்தில் தேர்வு செய்யப்படும் பயனாளிகள் ஒரு நாள் ஆடு வளர்ப்பு பற்றி பயிற்சிக்கான பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வருகிறாங்க இந்த திட்டத்தில் நீங்கள் சேரணுன்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் இது எதுங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மாவட்ட கால்நடை மருத்துவ பராமரிப்பு துறையில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு நாள் ட்ரைனிங் கொடுப்பாங்க அந்த ட்ரைனிங் மூலமாக தான் இந்த திட்டத்தில் மூலம் மூன்று வருடம் வரை காப்பீடும் செய்து தருகிறார்கள் சொல்லி கொடுத்தாங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு நீங்கள் அந்த ஆடு வாங்கிறதுக்கு வாங்குறதுக்கு இன்சூரன்ஸும் கவர்மெண்ட்டே போட்டு கொடுத்துருவோம் மூன்று வருடம் இதெல்லாம் யாராலெல்லாம் பயன்பெற முடியும் இதற்கு தகுதியானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கனாக்கா இது எல்லாருமே விண்ணப்பிக்க முடியுன்னா விவசாயிகள் மட்டும் தான் விண்ணப்பிக்கலாமா இல்ல பொதுமக்கள் ஆகிய நாங்க விண்ணப்பிக்க முடியுமா கேட்டீங்கன்னாக்கா தமிழக அரசு கொடுத்திருக்க இதுல இந்த திட்டத்துல மூலம் நிலமற்ற விவசாயிகள் சிறு குறு விவசாயிகள் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள விவசாயிகள் மாற்றுத்திறனாளிகள் கணவரை இழந்தவர்கள் மற்றும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் என அனைவரும் பயன்படலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க இவங்களா மட்டும்தான் தகுதியுடையவர்கள் சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் சார் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் அட்டை வருமான வரி சான்றிதழ் ரேஷன் கார்டு இருப்பிடச் சான்றிதழ் விதைகளாக இருந்தால் விதவை சான்றிதழ் கணவனால் கைவிடப்பட்ட சான்றிதழ் என்னென்ன ஆவணங்களோ நீங்கள் என்ன பேஸ் பண்ணி நீங்கள் இந்த எலிஜிபிலிட்டி வறுமை கோட்டை கீழே இருக்கீங்கன்னா அதுக்கான சான்றிதழ் வேணும் ஊடமற்றவர்களாக இருந்தால் ஊடமற்ற சான்றிதழ் வேணும் நிலமற்றவர்களாக இருந்தால் அதனுடைய சான்றிதழ் கொடுக்க முன்னுரிமை வழங்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க இது கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக புறக்கடை செம்மறியாடுகள் வெள்ளாடுகள் அபிவிருத்தி திட்டம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கமே புறக்கடை செம்மறியாடு வெள்ளாடு திட்டத்தின் மூலமாக பயன்பெறும்னு நினைக்கிறவங்க உங்கள் மாவட்ட பகுதியில் உள்ள கால்நடை பராமரிப்புத்துறையின் துறையின் கீழ் உள்ள இயக்கம் அதிகாரியிடம் சென்று நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் இந்த திட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்க்கல வாங்க ஃப்ரீ கோட் அப்ளிகேஷன் ஃபார்ம் சொல்லிட்டு இது பாருங்க நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த அப்ளிகேஷன் வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு கொடுக்குறேன் தமிழக அரசின் ஏழ்மை நிலையில் உள்ள விதவைகள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் ஆதரவற்ற பெண்கள் பயனாளிகள் விலையில்லா ஆடுகள் வழங்கி தொழில் முனைவராக உருவாக்க திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த திட்டத்துக்குள்ளே இந்த அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் அப் பண்ணி கொடுக்கணும் இது ஆன்லைனிலலாம் கிடையாது ஆஃப்லைனில் தான் உங்கள் மாவட்டத்தில் உள்ள கால்நடை பராமரிப்பு துறையின் மூலமாக வழங்கப்படுகிறது நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் பெயர் வயது கைபேசி எண்ணு ஆதார் அட்டை எண்ணு குடும்ப அட்டை எண்ணு ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டு என்ன ஆதரவாளர் பழங்குடியினராக இருக்கணும்னு மாதிரி கொடுத்துருக்காங்க மற்றவர் இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம் முக முழு முகவரி நீங்கள் எங்கே வசிக்கிறீங்களோ கொடுக்கணும் குடும்ப உறுப்பினர்கள் தகுதி சிறப்பு தகுதி விதவை கணவரால் கைவிடற்ற பெண்கள் ஆதரவற்ற பெண்கள் எதுவும் இல்லை என்று சொன்னீங்கன்னாக்கா அப்போது நீங்கள் நிலமற்ற விவசாயிகளாக இருக்கலாம் குறு விவசாயிகளாக சிறு விவசாயிகளாக இருக்கலாம் தற்போது வைத்துள்ள கால்நடைகள் விரு விவரம் பசு எருமை செம்மறியாடு வெள்ளாடு எத்தனை வச்சுருக்கீங்கன்னு சொல்லணும் விவசாய நிலம் உள்ளதா இல்லை இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்கள் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள் குடும்ப உறுப்பினர் எதனும் அரசு பணி அல்லது உள்ளாட்சி பணி பொறுப்பில் இருந்து அதை விவரம் சொல்லி கொடுக்கட்டிருக்காங்க எதனா இருந்தால் கொடுங்க இல்லைன்னா இல்லாதது தான் நல்லது மேற்கண்ட விவசாய நிரந்தரமாக வசித்து வருகிறேன் நான் அல்லது எனது வீட்டில் உள்ளவர்கள் வைக்குள்ள ஆடுகளை எல்லா முறையிலும் பராமரிப்பேன் தமிழ்நாடு அரசு விலையில்லா கரவி ஆடு வழங்கும் திட்டம் மற்றும் தேசிய கால்நடை இயக்கம் புறக்கடை ஆடுகள் வளர்ப்பு திட்ட ஆகிய திட்டத்தின் கீழ் இதுவரை பயன்பெறவில்லை மேலே தெரிவுறுத்துள்ள தகவல் யாவும் உண்மையானவை என உறுதியளிக்கிறேன் மேலே திட்டத்தின் நோக்கம் பயன்பாடு மற்றும் திட்டங்கள் அனைத்தும் எனக்கு கால்நடை உதவி மருத்துவர் மற்ற வட்டார அலட்சிய அலுவலர் மகளிர் திட்ட வட்டார அலுவலர் ஆகியோர் நான்கு விளக்கி கூறின இதனை அறிந்து இந்த விண்ணப்பம் சமர்ப்பிக்கிறேன் சொல்லியிருக்காங்க கால்நடை உதவி மருத்துவர் வட்டாட்சி அலுவலர் பிடிஓ சொல்லியிருக்காங்க அப்படின்னா மகளிர் திட்ட வ வட்டார அலுவலரிடம் நீங்கள் சென்று கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எனக்கு திட்டத்தில் ஆடுகள் வாங்கப்படுவதில் அவற்றை கால்நடை உதவி மருத்துவ அறிவுரைப்படி மூன்றாவது முறையாக பராமரித்து வளர்த்து பயன்பெறுவேன் எனவும் ஆடுகளை எக்காந்து கொண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு விற்க மாட்டேன் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன் நான் அளித்துள்ள விவரம் ஏதேனும் தவறாக என பின்னர் தெரிய வந்தால் ஆடுகளை முறையாக பராமரிக்க விட்டாலும் விற்றுவிட்டாலும் அரசு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் கட்டுப்படுவேன் என உறுதியளிக்கிறேன்னு சொல்லி இருக்காங்க மார்பளவு புகைப்பட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ குடும்ப அட்டை நகல் ஆதார் அட்டை நகல் கேட்டிருக்காங்க நீங்கள் இதை சமர்ப்பிக்கணும் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலுவலக உபயோகத்துக்கு பண்புற கிராம வீஓ கிட்ட சான்றிதழும் கால்நடை உதவியாளர் மருத்துவர்கள் கிட்ட சான்றானு சொல்லி கொடுத்துருக்காங்க ஜி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க இதுதான் அவங்க கொடுத்துருக்க அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் அப் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும் இதை பற்றி மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் அந்த அதிகாரியிலமே ஒரு பேட்டி வேணும்னா நம்ம கேட்டு பார்ப்போம் அவங்க கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அதற்கான முழுமையான தகவலை நம்ம போடுவோம் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ